18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா, உனக்கு ஊதுவத்தி மாடம் அடிக்குதப்பு, ஏன் செட்டி நாட்டு கருப்பு நீ வந்துட்டியாடா என் சாமி.
18ஆம் படி கருப்பா.
செல்ல மகன் கூப்பிட்டது கேட்டுச்சடா, இன்னைக்கு பறக்குதடா கருங்குதிரை செட்டி நாடை விட்டுட்டா. இந்த ஊர்ல நீ இருக்கிற உண்மையான கொஞ்ச நேரம் விளையாடுறா. பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மேல 18 படி கும்பிட்ட சாமிலாம் தத்ரூபமா இருக்கான். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் இப்போ மறிச்சு கட்டுறேன், இப்போ தெய்வத்தை மறிச்சு கட்டுறேன் தெரியுமா? சாமியே மறிச்சு கட்டுறேன் பக்கத்து ஊருக்காரன். தலை ஒன்னையே கட்ட போறேன் பேசாம இரு. அப்புறம் தலை வெளியே இருக்காம அப்படி தெரிஞ்சுக்கிட்டு. அப்போயெல்லாம் நம்ம முன்னோர்கள் இந்த சாமியை எப்படி எடுத்தாங்க? தத்துரூபமாக கூப்பிட்டா வருதா? வரணும். தெய்வம் துடியாக இருந்தால் தான் கூப்பிட்டா வரும். நாங்கள்லாம் கோடாங்க அள்ளி கொடுத்த சாம்பல் இதுவரைக்கும் அரும்பு குறைகளை, அசக்காத்து வீசலை. கருப்பனுக்கு நகம் வளருமா? வளரும். செட்டிநாட்டு கருப்பு அன்னைக்கு பார்த்தேன், எங்கள் அப்பா வந்திருக்காரு, இந்த உட்காந்துருக்காரு வருங்க, இந்தா கும்புறாரு வருங்க. அவர் தான் செட்டிநாட்டு கருப்பர் கோயிலுடைய எல்லாமே சாமியாடி அருளாடி அவர் தான் சாம்பல் அள்ளி கொடுக்குறவர் எங்கள் அப்பா. அன்னைக்கு போய் பார்க்குறேன், செட்டிநாட்டு கருப்பில் வந்து நகை வளர்ந்துருக்கு. அப்போ தெய்வம் இருக்குது. நான் கூப்பிட்டா அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிசேரி காளிமுனி ஐயா, ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான், நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடோடி வரும் அந்த மாறுநாட்டு கருப்பு, ராமநாட்டு மட கருப்பு, இந்த முத்துமாரி அம்மன்லாம் இங்கே ஆடி வருதா? ஆடி வரும்போது சாமி ஆடுறவங்கள யாரும் பிடிக்காதீங்க, கேலி பண்ணாதீங்கய்யா. விளையாட்டுக்கு பேசுகிறது வேறு, ஏன் தெய்வம் தத்துரூபமாக இருக்கிறனால நம்ம பேசுவோம். சாமியே ஆதி காலத்தில் கோடாங்கி போகிறோம் சொல்கிறா கருப்பு வாடா என் கை கால சோத்தை குர்றா அப்படித்தான் பேசுவோம். ஏன்னா அதனுடைய பிள்ளைகள் நம்மெல்லாம் பேசலாம். நான் சாமியை கூப்பிடும்போது நீ உன் குலசாமியை கும்பிட்டு அப்படியே தத்துரமாறு ஒன்றை எறியாமல் கண்ணு அழுகுவ, இல்லைன்னா சாமி ஆடுவ. எக்கோ வை. Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட, அங்கே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டாலாம் என் கொள்ளங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் யாரு மங்களத்துல உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு, நான் ஆதி காலத்துல இருந்த சக்தி எனக்கு குறையலம்பு, இந்த மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் எந்திரி எந்திரி அடந்த முடி அழகைய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த ராமநாட்டு ஏரியாவில் நீ தரும முடின்னு பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவன் உன் பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டாட்டா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லட்டா 48 மடை பாசானா உன் ராமநாட்டு மடையில கலங்கு புடுங்கி போகுதப்போ இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரே. 48 மடைய வெட்டு 48 மடைய வெட்டு யாரு மங்களத்துல நீ கெட்டிக்கார சாமி வர போறியா உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியாடா. குடிக்க ஊரல் இல்லே ஆதிகாலம் பாட்டே வாழ்ந்த யாரு மங்களத்துல டேய் உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே 16 வீட்டுல கும்பிட சாமி இல்லே பிறப்ப நல்லா பிறங்கோடி ஆக்குறேன் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமியை கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் வாரிசுகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா யாரு மங்களம் அம்மாட்டு போயிருமுன்னு 12 வருஷம் ராமநாட்டு சீமையில பாரா மழை இல்லை. அப்போ யாரு மங்களத்துல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பா.
அப்ப ஊருல தலைமை எனக்கு சாமி இறங்கிட்டா குளிக்க ஆடையில யாரு மங்களத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நாளையில இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிளவியும் இந்த கருதறுத்த நெல்லை போட்டுட்டு ஆதி நாளையில ஏஆர் மங்களத்தில் நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே. அப்ப கணத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அம்பியாவதி பட்டணம் மதுரை 5 லட்சம் வீதியா. அங்க கோட்டு உருமாளுக்கு என் கருப்பனுக்கு கோரிப்பாளையம் ரோட்டுக்கிட்டா
ஓடி விட கருப்பா.
அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவனும் கிளவியும் சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு என் முத்து மாரிக்கு தல்லாவுல ரோட்டுக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி வண்டியில பாரத்தை ஏத்தி ஒத்த கடை வழியின் வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி பொல்லாத முனி வந்துருச்சு.
முனியையா
நான் மனசுல அண்ணாதமும் வணங்குன ஏஆர் மங்களம் என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். ஏஆர் மங்களம் கருப்பே எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
துள்ளி வாடா கருப்பா.
கள்ளிசேரி நல்ல கம்மாயா என் முனியாண்டி வீரம் பத்தலே. ஏயாறு மங்களத்துல இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. இங்க கட்டித்தான் உக்காந்துட்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரேன் பூத்தாங்கரைய விட்டு. என் செட்டி நாட்டு கருப்பு, செட்டி நாட்டு கருப்பு, இன்னும் நீ கெட்டிக்கார உள்ள வரலையடா.
துள்ளி வாடா.
உன் பாளையம் கூப்பிட்டது கேட்கலையா, இன்னைக்கு உடமரத்துல சத்தம் கேக்குதுடா. சரி நல்ல கம்மாயா ஆதி பாட்டேன் சுந்தராஜன் சொன்ன வாக்கு பொய்யா போயிருச்சாட்டா.
எங்க கருப்பா?
உத்தாங்கரைய விட்டு உனக்கு 600 நல்ல வருஷமா உனக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுத்ததா சரித்திரம் இல்லடா. டேய் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு நான் ஏயாறு மங்கள மக்களை கட்டி காக்கிறேன் என்று சொல்லி ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு புன்னலிட என் நொண்டி சப்பானிய காணாமடோ.
எங்கப்பா?
1000 பாட்டில் சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டில் சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாது பூ. 3000 பாட்டில் சாராயம் உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. உன் மேலைய மடைய விட்டு கிளப்புதுடா கருப்பா யுரணியடா. சுருட்டு வாட அடிக்குதான் பூ. ஏயாறு மங்களத்துல கொஞ்ச நேரம் எந்திரி.
18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா, உனக்கு ஊதுவத்தி மாடம் அடிக்குதப்பு.
18ஆம் படி கருப்பா.
ஏன் செட்டி நாட்டு கருப்பு நீ வந்துட்டியாடா என் சாமி. செல்ல மகன் கூப்பிட்டது கேட்டுச்சடா. இன்னைக்கு பறக்குதடா கருங்குதிரை செட்டி நாடை விட்டுட்டா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுயர புடியருவா சாமி புடியருவா. அசையாதடா கருப்பு, அசையாத ஓ வீச்சருவா செட்டி நாட்டு கருப்பு. அள்ளி கொடுத்த சாம்பு அரும்பு குறையல. இந்த ஊர்ல நீ இருக்கிற உண்மையான கொஞ்ச நேரம் விளையாடுறா.
ஆளும்
பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மேல 18 படி. உன் 18 படியில அந்த ராட்சத அரக்கங்களை கட்டி காத்ததுன்னா AR மங்கலத்துல விளையாடு.
பிறந்தது மலையாள மலையாள பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
கொஞ்ச நேரம் விளையாடுறா. காலுக்கு தான் சலங்கையிட்டு கருப்பேன் சலங்கையிட்டு, எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டு.
காலுக்குத்தான் சலங்கையிட்டு கருப்பே சலங்கையிட்டு, மேல்மடிய கீனாடா கருப்பே கீனாடா.
காலுக்குத்தான் சலங்கையிட்டு எடமணிய என் மேமாட்டு கருப்பேன் மேமாட்டாடா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா, துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஆடி வாடா.
என் மலட்டாட்டு தண்ணியில கருப்பேன் தண்ணியில வரல பெட்டி ஒத்தையில. அந்த மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்ட மலையாள சீமை இன்னைக்கு அளவர் கோயில்ல உடம்பெல்லாம் சந்தானமா கருப்பேன் சந்தானமா பறக்குதடா செங்குதிர கருப்பேடா. பாப்பு கொஞ்ச நேரம் விளையாடு.
முளைச்சாதே சந்தானமா கருப்பு சந்தானமா, கொடி மதுரை கோயில் கொண்ட கருப்பே கோயில் கொண்ட.
உத்தாங்கர ஒட்டமரமா காளி கருப்புடா. அந்த கள்ளிசேரி மந்தையில நாடு ஊரா என்னை பேரு வாங்க வச்ச இன்னும் உனக்கு வீரம் பத்தலடாடா. ஊத்தாங்கர ஒட்டமரமா முடிய ஒட்டமரமா ஒட்டமரம் தான் உனக்கு படுக்கையாடா முடியாடா. என் வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு பணம் தாராண்டா செட்டி நாட்டு கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு,
நாடு ஊரா உன்னுடைய புகழ் பேருது. அந்த செட்டி நாட்டை விட்டு நீ வந்து இந்த ராமநாட்டு எல்லையில AR மங்கலத்துல கொஞ்ச நேரம் நீ விளையாண்டுகிட்டு இருக்க. உன் சத்தியம் தவறாது, எரிஞ்ச சாப வீண் போகாது.
வாராண்டா எங்க கருப்பு, ஓடி வாராண்டா தங்க கருப்பு.
செட்டி நாட்டு கருப்பையா உனக்கு கருப்பையா கொஞ்ச நேரம் விளையாடுற செட்டி
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
அடிச்ச அடி பத்தாதுடா உனக்கு, எடுத்த ஈட்டியும் உன் சாட்டையை கையில் எடுத்து வேட்டையாட விளையாட நேரம் ஆச்சுடா.
கருப்பா ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
ராமநாட்டு எல்லையில கருப்பை எல்லையில 48 மடக்காவலாட்டு.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வாராடா எங்க கருப்பு, ஓடி வாராடா தங்க கருப்பு,
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாடா எங்க கருப்பு, அருள் தந்தாடா தங்க கருப்பு.
என் மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமந்திர கல்லழகே.
தலையாக எத்தனை முன்னை சீறி வாங்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.